ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பவானி கவுந்தப்பாடி ரோட்டில் லக்ஷ்மி நகரில் கிரே ஸ்கூலுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு லீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. அதாவது போக்கியத்துக்கு இருக்குது. டைம் பார்த்தோம்னா மூணு டு அஞ்சு வருஷத்துக்கு போக்கியத்துக்கு எழுதிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு டபுள் பெட்ரூம் வீடு. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெடி டு ஆக்குபை ஹவுஸ் இது. இந்த வீட்டோட லீஸ் அமௌண்ட் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.